ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். தமிழ் மாத ராசி பலன். ஆனி மாதம். ஆனி மாதத்தில் நிகழும் சில கிரகங்களின் பெயர்ச்சிகள் காரணமாக சில அபூர்வ சேர்க்கைகளும் நடைபெற இருக்கின்றன. சூரியன் மிதுனத்திற்கு செல்லும் போது ஆனி மாதம் பிறக்கிறது. இதனால் ஆனி மாதம் மிதுன மாதம் என்று அழைக்கப்படுகிறது. ஆனி மாதத்தில் ஏற்படும் சூரிய பெயர்ச்சி காரணமாக குரு ஆதித்ய யோகமும் உருவாகிறது. விசு வாவசு வருடம் ஆனி மாதம் சூரியன் மிதுனத்திற்கு செல்லும் போது ஆனி மாதம் பிறக்கிறது. ஆனால் இதனால் ஆனி மாதம் மிதுன மாதம் என்று அழைக்கப்படுகிறது. மிதுன ராசிக்கு பெயர்ச்சியான நிலையில் ஆனி மாதத்தில் ஏற்படும் சூரியன் பெயர்ச்சி காரணமாக இதனால் சில ராசிகள் சாதகமான பலன்களை பெற்று வாழ்க்கையில் எல்லா சிறப்புகளையும் பெறுவார்கள் என்று ஜோதிட வல்லுநர்கள் கூறுகின்றனர். ஜோதிடத்தில் மாதராசி பலன் மற்ற பலன்களைப் போலவே கிரக ஆதித்ய யோகத்தால் குரு பகவான் சூரியனின் அருளை பரிபூர்ணமாக பெற்று ரிஷபம், சிம்மம் உள்ளிட்ட 5 ராசிகள் பணம், பெயர், புகழ், அதிர்ஷ்டம் என அனைத்தையும் பெற்று வளமாக வாழ்வார்கள் என்று ஜோதிட கணிப்புகள் கூறுகின்றன. அந்த வகையில் ஜூன் மற்றும் ஆனி மாதத்தில் நிகழும் புதன், செவ்வாய், சுக்கிரன் பெயர்ச்சிகள் மற்றும் இதனால் ஏற்படும் கிரக சேர்க்கைகள் பல அரிய ராஜயோகங்களை உருவாக்குகின்றன. ஜூன் மாதத்தில் ஆனி மாதம் பிறப்பில் நிகழும் புதன் மற்றும் சூரியன் பெயர்ச்சி காரணமாக மிதுனத்தில் குரு, சூரியன் மற்றும் புதன் இணைந்து திரிகிரகி யோகம் உருவாக உள்ளது. இது ஜோதிடத்தில் அற்புதமான அரிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இதனால் உருவாகும் யோகங்கள் பல ராசிக்கு அட்டகாசமான பலன்களை கொடுக்க உள்ளது. சில அதிர்ஷ்ட ராசிகள் குறித்து இங்கு தெரிந்து கொள்ளலாம். நவகிரகங்களின் அரச கிரகமான சூரியன் மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் மாதம் ஆனி மாதம். சூரியனின் வடதிசை பயண காலமான உத்தராயண காலத்தில் கடைசி மாதமாக வருவது ஆனி. அதாவது தேவர்களும் உரிய பகல் பொழுதின் இறுதி பகுதி. நம் நாட்டில் நீண்ட பகல் பொழுதினை கொண்ட மாதமாக இந்த மாதம் அமைந்துள்ளது என்ற கருத்தும் வழக்கில் உள்ளது. பல்வேறு சிறப்பு கொண்ட ஆனி மாதத்தில் மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம் மற்றும் மீனராசிகளில் பிறந்தவர்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கப் போகிறது என்று இந்த பதிவில் பார்க்கலாம்.
Mithunam Rasi. விஸ்வாவசு வருடம் ஜூன் 15ஆம் தேதி முதல் ஜூலை 16ஆம் தேதி வரையிலான ஆனி மாதத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகும் பலன்கள், அதிர்ஷ்டங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த பதிவில் காணலாம். உத்தராயணத்தில் 6வது மாதம் கடைசி மாதம் ஆனி மாதம். பொதுவாகவே மாதாந்திர கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்களின் மாற்றத்தை வைத்தே கணிக்கப்படுகிறது. சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்வதை வைத்து மாதத்தை நிர்ணயம் செய்வோம். ஆனி மாதத்தில் மேசராசியில் சுக்கிரன், மிதுனத்தில் புதன், குரு, சூரியன் ஆகிய 3 கிரகங்களும், சிம்மத்தில் செவ்வாய், கேது கிரகங்களும், கும்பத்தில் சனி, ராகு ஆகிய கிரகங்கள் உள்ளன. மொத்தத்தில் ராகு கேதுவில் எல்லா கிரகங்களும் அடங்கியுள்ளன. நாம் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தையும் வெளிநாட்டு சக்திகள் எடுத்துக்கொள்ளும் வாய்ப்புள்ளது. இந்த காலகட்டத்தில் நாம் போடக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றியை தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஜூன் 22ஆம் தேதி புதன் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பெயர்ச்சியாகிறார். 22ஆம் தேதி சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு ஆட்சிக்கு போகிறார். இந்த ஆனி மாதத்தில் இவை இரண்டும் தான் பெரிய கிரக மாற்றங்களாக உள்ளன. மற்றபடி அனைத்து வருட கிரகங்களும் அந்தந்த இடத்தில் உள்ளன. இந்த ஆனி மாதத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகும் அதிர்ஷ்டங்கள், எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த பதிவில் காணலாம். மிதுன ராசியினருக்கு ஆனி மாதம் திருப்பங்களை கொடுக்கும் மாதமாக இருக்கும். உங்கள் புத்திசாலித்தனத்தால் பிரச்சனைகளை எளிதில் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். முக்கிய முடிவுகளால் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் முயற்சிகளுக்கு குடும்பத்தினர் ஆதரவாக இருப்பார்கள். உறவுகள், நண்பர்கள் மத்தியில் இருந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் நீங்கும். மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் என 3 நட்சத்திரங்கள் 9ஆம் பாதங்கள் கொண்ட ராசி மிதுனம். ராசியின் அதிபதி புதன் ராசியில் ஆட்சி பெற்றிருப்பது விசேஷம். உங்கள் ராசியில் குரு, சூரியன் நல்ல நிலையில் இருப்பதால் ஏற்றத்தை கொடுக்கும். எடுத்த காரியங்கள், செய்யும் முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். 6, 11 அதிபதி எனும் செவ்வாய் 2ஆம் இடத்தில் நீச்சமாக இருப்பதால் தொழிலில் புதிய வேலையில் மிகுந்த தடைகளை சந்தித்திருப்பீர்கள். இனி தொழிலில் நல்ல மாற்றத்தை காண்பீர்கள். உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேது எல்லாம் நல்ல நிலையில் இருக்கிறது. மாத கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் இந்த 3 கிரகங்களை வைத்தே மாத பலன்கள் சொல்லப்படுகிறது. உங்கள் ராசிக்கு 3ஆம் அதிபதி சூரியன் ராசியில் இருப்பதால் பெரிய விசேஷம். குரு சம்பந்தத்தோடு புதனுடன் சேர்ந்திருப்பதால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றியடையும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம் உண்டாகும். திருமண பாக்கியம் உண்டாகும். குழந்தை பிராப்தம் உண்டாகும். வெளிநாடு சென்று உயர்கல்வி படிக்கக்கூடிய யோகம் உண்டாகும். தந்தை வழி சொத்துக்கள் வந்து சேரும். தந்தையின் ஆரோக்கியத்தில் சற்று பின்னடைவு ஏற்படும். ஜூன் 2ஆம் தேதி ராசிநாதன் ஒரே வாரத்தில் ராசிக்கு 2ஆம் இடத்திற்கு செல்கிறார். பணவரவுக்கு பஞ்சம் இருக்காது. எந்தெந்த இடத்தில் கால் வைத்தாலும் உங்கள் குறி பணத்தின் மீதே இருக்கும். விட்டதை பிடிக்க வேண்டும் என்று பணத்தை நோக்கியே செல்வீர்கள். பொருட்களை அடையும் யோகம் உண்டாகும். உங்கள் ராசியிலேயே சூரியன் இருப்பதால் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். 11ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது நல்ல பலனை கொடுக்கும். இரண்டாவது திருமணத்துக்கு காத்திருப்பவர்களுக்கு திருமணம் நடக்கும். அபிலாஷைகள் அனைத்தும் வெற்றி பெறும். சகோதரர் சகோதரிகள் மூலம் நல்ல ஏற்றம் உண்டாகும். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்திற்கு போவதால் கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பெருகும். சுப செலவுகள் உண்டாகும் வாய்ப்புகள் உள்ளது. வெளிமாநிலம் வெளிநாடு செல்லும் பாக்கியம் உண்டாகும். வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு PR கிடைக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். வேலையின் மூலம் வெளிநாடு வெளிமாநிலத்திற்கு செல்லும் யோகம் உண்டாகும். ஐடி வேலையில் இருப்பவர்கள், கலைத்துறையினர், ஆடிட்டிங், அக்கவுண்டிங், கணிதம், கவிஞர், கட்டுரையாளர்கள் போன்ற சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். ஜூலை 11ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரையும், ஜூன் 15, 16 ஆகிய தேதிகளில் முயற்சிகளையும் பயணங்களையும் தவிர்ப்பது நல்லது. அருகில் இருக்கும் விநாயகர் கோயிலுக்கு 10 குடம் தண்ணீர் கொடுத்து அபிஷேகம் செய்வது அற்புதமான பலன்களை தரும். வேலையில் இருப்பவர்களுக்கு தலைமை பதவி தேடி வரும். அப்பாவின் உதவி கிடைக்கும். வீட்டு மனை வாகனம் வகையில் பணவரவு அதிகரிக்கும். பேச்சில் இனிமை அதிகரிக்கும். வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவீர்கள். பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை அதிகரிக்கும். சில வாரங்களுக்கு ஷேர் மார்க்கெட் முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. முன்னோர்கள் சொந்தத்திலிருந்து பணவரவு அதிகரிக்கும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.